திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா ஐயா? எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? யாரு பயப்படுவா? கோழைகள் தான் பயப்படுவாங்க, வீரர்கள் பயப்பட மாட்டாங்க. அதிலும் குறிப்பா சத்திரியன் பயப்படவே மாட்டான். எதுக்கு பயப்படுறீங்க? தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஆழமான கோரிக்கை நீண்ட ஆண்டுகளாக இருக்கிறது. எதுக்கே நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறோம்? இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனையா? இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பிரச்சனை. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது சமுதாயங்கள், சாதிகள் இருக்கிறது. இந்த முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட சாதிகள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், அதில் யார் யாருக்கு இடஒதுக்கீடு கிடைக்கிறது, யார் யாருக்கு கல்வி கிடைக்கிறது, யார் யாருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, யார் யாருக்கு கடன் கிடைக்கிறது, யாரு குடிசையில் இருக்கிறா, யாரு கூழ் குடிச்சிட்டு இருக்கிறா, யார் சைக்கிள்ல போறா, யார் பைக் வச்சிருக்கிறாங்க, யார் வீட்டுல கரண்ட் இருக்கு, யார் வீட்டுல பாத்ரூம் இருக்குது, யார் வீட்டுல அரசு வேலையில இருக்கிறாங்க, தனியார் வேலையில, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தினாதான் அவங்களுக்கு திட்டங்கள் கொடுக்க முடியும். இந்த அடிப்படை கூட தெரியாம எப்படியா நீங்க திட்டங்கள் கொடுப்பீங்க? இதான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன். இது ஜாதி பிரச்சனையா? இது எல்லா சமுதாயக்கும், செட்டியார் சமுதாயம் உள்ளிட்ட அனைத்து சமுதாயங்களுக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியமானது, அவசியமானது. எல்லா சமுதாயங்களுக்கும் அவசியமானது, தேவையானது. இதைத்தான் நாங்க கேட்கிறோம். இது கர்நாடகாவில பண்றாங்களே, உங்களுக்கு பண்ண துப்பு கிடையாதயா? துப்பு கிடையாதயா? பு இப்பு இல்லையா?